மீண்டும் ஒரு வெடிப்பு, மீண்டும் ஒரு உயிர். வெயில் காலத்தில் பறிபோகும் உயிர்கள். விருதுநகரில் ஒரு வாரத்திற்குள் இரண்டாவது முறை. ஒரு தொழிலாளியின் உயிரை மதிக்காத நாடு வளர்ச்சியின் பெயரில் பாசிசம் வளர்க்கிறது. ஒரு உயிரின் விலை தெரியாமல் இழப்பது அந்த நாட்டின் நீதியின் மரணம் என்றே சொல்லலாம். 2025 ஜூலை 6 கீழ்த்தாயில்பட்டி ஹிந்துஸ்தான் ஃபயர் ஒர்க்ஸில் ஒரு பயங்கர வெடிவிபத்து நடந்துள்ளது. ஒருவர் இறந்துவிட்டார், 5 பேர் காயமடைந்தனர். ஒரு வாரத்திற்குள் இது இரண்டாவது சம்பவம். தற்காலிக அனுமதிகள், பாதுகாப்பு வழிமுறைகள் பின்பற்றப்படாமை, வானவெடி தயாரிக்கப்படும் பொழுது ஏற்பட்ட உராய்வே விபத்துக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தொழிற்சாலை உரிமையாளரும் மேலாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உரம் அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கை உயிர் போன பிறகு ஏன்? மக்களை, சாமானியர்கள் வீழ்வதை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நாமும் ஒரு நாள் அவர்கள்தான் என்பதை மறவாதீர்கள். கண்ணன் ஒரு குழந்தைக்கு தந்தை. அவர் இப்போது மருத்துவமனையில் இருக்கிறார். குடும்பம் கண்ணீர் வடிக்கிறது. ராம், சதீஷ் இருவரும் பல கனவுகளோடு வேலைக்கு வந்தவர்கள். பாதுகாப்பின்றி வாழ்க்கையை உயிருடன் விற்றவர்களின் வீட்டில் இப்போது சோகம் மட்டுமே அவர்கள் விட்டுச் சென்ற சேமிப்பாக இருக்கின்றது. இந்த துறையில் இது ஒன்றும் புதிய விஷயமில்லை. கடந்த 10 ஆண்டுகளில் 80க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். ஆண்டுதோறும் அதே கதைகள், வெடிப்பு, மரணம், மறதி. ஆனால் எத்தனை உரிமையாளர்கள் தண்டிக்கப்பட்டனர்? எத்தனை பேருக்கு உண்மையான நீதி கிடைத்தது? சமூகத்தின் ஏழ்மையில் இருக்கும் கூலி தொழிலாளர்கள் அவர்களுக்கு கிடைக்கும் நிலையில்லா சிறு சம்பளத்திற்காக உயிரை விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கேட்பாரற்று கிடக்கும் அவர்களின் பாதுகாப்புக்கு விடை என்ன என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் கூற மறுக்கிறது அரசும் அதை சார்ந்த தொழிற்சாலை உரிமையாளர்களும். 4 லட்சம் நிவாரணம், ஆனால் அது ஒரு உயிரை மீட்டுக் கொடுக்க முடியுமா? நாங்கள் கேட்கும் நீதி என்னவோ முழுமையான நீதிமன்ற விசாரணை, அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் பாதுகாப்பு சோதனை, சட்டமன்றத்தில் புதிய பாதுகாப்பு மசோதா, தொழிற்சாலைகள் மீதான நிரந்தர கண்காணிப்பு, மீண்டும் நடந்தால் தொழிற்சாலையின் உரிமம் ரத்து. இது வெறும் தொழிலாளர் விபத்து இல்லை. பரந்து கிடக்கும் சமூகத்தில் கேட்பாரற்று கிடக்கும் தனது அன்றாட வாழ்வின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஏழைகளின் மீதான அதிகார வர்க்கத்தினர் காட்டும் அலட்சியம் மட்டுமே. இந்த வீடியோவை பகிருங்கள். தனி ஒருவனால் புரட்சிகள் மெய்ப்பதில்லை, ஒன்று கூடினால் உண்டு வாழ்வு என்ற வாசகம் மெய்க்கட்டும் இந்த விருதுநகர் மக்களின் வாழ்க்கையில்.